ஜல்லிக்கட்டுல பிஆரையே நிக்க விட்டுட்டாங்க, அத்தாச்சோட்டு மனுஷனையே நிக்க விட்டுட்டாங்க, சொத்தை வித்து ஜல்லிக்கட்டு கேஸ் நடத்த மனுஷனையே நிக்க வச்சுட்டாங்க.
ஏங்க ஸ்டேஜ் இல்லைங்களா?
ஆமாங்க.
ம் சரி சரிங்க. ஆ ஆ.
அப்புறம் நானெல்லாம் ஏமாத்திரமுங்க, எனக்கு அந்த மனுஷனே கப்புச்சுப்புன்னு நிக்கிறார், நானே ஒத்த காலையை வச்சுக்கிட்டு.
சரி சரி.
Welcome to Makkal Junction YouTube channel.
ஏனுங்க எப்போ பார்த்தாலும் காங்கேய மயிலை காளை தான் பிடிச்சிட்டு அங்கங்கேயும் நடை விட்டுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி என்னங்க மயிலை பசுவை கையில் பிடிச்சிட்டு நிற்கிறீங்க?
அண்ணா இது ஒரு புதுவிதமான ஒரு தகவல் சொல்லாம்னு தான் இன்னைக்கு மயில மாட்டை பிடிச்சிட்டு நிக்கிறேனுங்க.
சரிங்க, புது விதமான தகவல்னாங்க.
புதுவிதமான தகவல்னா மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு தான் இந்த காங்கை மாட்டை பிடிச்சிட்டு நிக்கிறேனுங்க.
சரிங்க, என்ன விழிப்புணர்வுங்க?
போன ஈத்து இந்த மாட்டை வந்து நான் கண்ணாவர தேர்காட்டில் வாங்கினுங்க.
சரிங்க.
நம்ம விவசாயிட்டு இருந்தால் வாங்கினுங்க.
சரிங்க.
அந்த சுழி போக்குவரத்தில் நிறைய சொல்லுவாங்க பாருங்க.
ஆமாங்க.
இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி பாவா. இந்த மாடு வந்து ரெண்டலையிலே குறக்கடவுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
மாடு ஆகாதும்பாங்க.
குறக்கடவுங்கிறது என்ன நீங்கள் சொல்கிறீங்க?
குறக்கடவுனாங்கன்னா இந்த
ஆ அல்லைங்க.
அல்லை எலும்பு வந்துங்க, அல்லை எலும்பு வந்து ஒரு இத்தனை இதாக வளர்ந்துருக்குங்க, முழு வளர்ச்சி இருக்காதுங்க ரெண்டு அல்லையிலையுமே.
சரிங்க, சரி, பார்த்து பார்த்து. ஆ சரிங்க. ஓ சரிங்க.
அதை களிப்புன்னு நம்ம ஆளு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதனுடைய அர்த்தம் தெரியாமல் நிறைய பேர் விற்று போடுவாங்க.
சரி சரிங்க. ஆ
அப்புறம் இவளோட கண்ணோட வாங்கிட்டு வந்து இவங்க கெடரிக்கனுங்க போனீத்து தாய் வந்து குறக்கடவுங்க, கண்ணு குறக்கடவு காணமுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த குறையெல்லாம் பிறந்திருக்குது.
கண்ணுங்க.
தாய்கிட்ட ஒரு குறை இருந்தாலும் தன்னுடைய கண்ணில் குறை இல்லைங்க.
சரிங்க. இல்லைங்க, இப்போ தாய் குறக்கடவு இருந்தால் கண்ணு அப்படி தான் பிறக்குங்களா?
இல்லை அப்படிங்கிற ஒரு நிறைய ஒரு கண்ணோட்டங்கள் பரவலாக இருக்குதுங்க. தவறான தகவல் எல்லாமே இருக்குது. தாய் சுழிதப்புன்னா அது பிறக்கிற கண்ணும் சுழிதப்புங்கிறத ஒரு கருத்தில் இருக்குதுங்க.
சரிங்க. ஓ சரி சரிங்க.
அதுக்கொசரம் ஒரு முன் உதாரணமாக இருக்கட்டும் தான் நான் இந்த மாட்டை வாங்கியிருந்தேனுங்க. அந்த கண்ணு கெடரிக்கன் போட்டிருக்குதுங்க இந்த மாடு.
இந்த இந்த பசு வந்து
ஆமாங்க, இந்த மாடு போனது கெடரிக்கன் போட்டிருக்குதுங்க. அது குறக்கடவு இல்லைங்க, சுழி சுத்தத்தோட நல்லபடியாக இருக்குதுங்க, கண்ணு ஆரோக்கியமாக இருக்குது.
நீங்கள் கண்ணை பற்றி சொல்கிறீங்க. ஆ ஆ ஆ
ஆமாங்க, கண்ணை பற்றி தானுங்க. தாய் இப்படி இருந்தாலும் கண்ணு வந்து நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்கு சொல்லணுமேங்கிறக்கோசரம் இந்த மாட்டை பிடிச்சிட்டு நிற்கிறேன்னு வைங்களேன்.
சரிங்க சரிங்க. இல்லைங்க, இப்போ இது விழிப்புணர்வுன்னு சொல்கிறது வந்து குறக்கடவு மாடை வாங்க வேண்டாம்னு சொல்கிறாங்களா?
ஆமாங்க, குறக்கடவுனா மாடு அது ஆகாதும்பாங்க.
சரிங்க.
சுழிதப்ப மாடு சுழிதப்பா இருக்குது, அந்த சுழி தப்பான மாட்டை வாங்காதீம்பாங்க. அது பிறக்கிற கண்ணு சுழிதப்பா பிறக்காது இல்லைங்க.
நீங்கள் குறக்கடவுன்னு சொல்கிறது அந்த பின்னாடி இருக்கிற அந்த
ரெண்டு அல்ல எலும்பு இருக்குது பாருங்க, அதனுடைய இறுதியா வர்ற எலும்பு வந்து முழுசா வளர்ச்சி அடையாம பாதியில் நின்றுக்குமுங்க.
ஆமாங்க. சரிங்க. சரி, அதை குறக்கடவுங்க.
அதைத்தான் குறக்கடவும்பாங்க.
அப்புறம் சுழியை பற்றி சொல்கிறீங்க.
சுழி அதாவது அடுத்தது கட்டமா அதுவும் ஒரு இதா சொல்லுவாங்க.
சரி சரிங்க. ஆ ஓ
சுழிதப்பா இருக்கிற கண்ணு மாடை வாங்கினா கண்ணு சுழிதப்பா போடும்பாங்க.
சரிங்க. இல்லை, சுழி பொறுத்து பரவலாகவே சுழியாக இருக்கிற சுழி சுத்தமாக இருக்கிற மாட்டை தானே வாங்கவும் செய்கிறாங்க.
அதை வாங்குறாங்க. ரொம்ப களிப்பான சுழியில போட்டு ரொம்ப கழிக்க வேண்டியது இல்லைங்களே.
சரிங்க.
ஒரு அரை இன்ச்சு ஒரு காலிஞ்சு முன்ன பின்ன இருக்கிறத தப்புன்றாங்க இல்லைங்க.
அது காலிஞ்சு அரைஞ்சு இருந்தாவே தப்புங்க.
ஆமாங்க, அது ஏராளமானது எல்லாம் வெளியில் வெட்டுக்கு போயிருதுங்க.
சரி சரிங்க. ஆ.
காரணம் சுழி தப்புன்னு சொல்லி போட்டு அதை இது பண்ணிடுறாங்க.
சரி சரிங்க.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பூராஞ்சுலியோட ஒரு கன்று வாங்கிட்டு வந்தனுங்க, மாடு வாங்கிட்டு வந்து சினையாக வாங்கிட்டு வந்தனுங்க 7 மாதம்.
சரிங்க.
அதோட கன்று கெடரிக்கன்னு போட்டுருதுங்க, சுழி சுத்தத்தோட தான் போட்டுதுங்க. அதுக்கு அந்த கண்ணை நம்ம நிராகரிச்சிருக்கூடாது இல்லைங்க.
ஓ!
நான் போய் பார்க்கல, யாருமே அந்த மாட்டை வாங்கலிங்க.
அதான் அதாங்க. சரி சரிங்க.
அதனால வந்து அந்த மாடு நீ என்ன இது ஆயிருக்குன்னு தெரியல. நான் போய் யதார்த்தமாக அதெல்லாம் நம்மளை எதுவும் பண்ணாதுங்கன்னு வாங்கிட்டுனுங்க.
சரிங்க.
பண்டம் வந்து 4 வண்டத்துக்கு மேலே இருந்தால் அந்த சுழி பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க.
அப்படின்னா?
கட்டுத்தரையில் இருக்கிற வண்டம் மாடு தானுங்க.
பண்டம்னா மாடுகள சொல்கிறீங்க. ஆ ஆ.
4 வண்டத்துக்கு மேலே இருந்துட்டு அந்த கட்டுத்தரைக்கு பெரிய கழிப்புகள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
சரி சரிங்க.
அதனால வந்து மக்களிடையே ஒரு தவறான ஒரு கருத்து இருக்குதுங்க.
ஓ! இப்போ 4 மாடுகளுக்கு மேலே நாட்டு மாடுகள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா.
நான் எந்த பண்டமுங்க, நீங்கள் குதிரையிலிருந்து சரி மாட்டிலிருந்தும் சரிங்க, வளர்ப்பு பிராணிகள் 4 வண்டத்துக்கு மேலே இருந்திருந்தால் அது கழிப்பு வராதுங்க.
சரி சரிங்க. ஓ ஓ! வளர்ப்பு பிராணிகள் வந்து என்ன?
நம்ம கட்டுத்தாரையிலேயே வந்து மாடு நல்ல மாடு, சுழி நல்ல சுழிதான்.
சரிங்க. சரிங்க.
அதோட கண்ணு வந்து விலங்கு சுழியாவோ இல்லை தப்பாக போட்டு என்ன பண்ணுவாங்க, அந்தந்த கட்டுத்தரையில் ஓட்டா தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க.
சரிங்க. அது அதாங்க.
வாங்குற வர்றாள் வாங்காது, என்னங்க உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்து இந்த சுழி போட்டு அது கட்டுத்தரையில் ஓட்டக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு அப்படியே திருப்பி போட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ. ஓ! சரி சரிங்க.
அதனால அநேக மாடு வெட்டுக்கு போகுதுங்க, அநேக மாடு கழிக்கப்படுது, விலையால் குறைக்கப்படுதுங்க விவசாயி மேய்க்கிறது.
ஆ ஆ. காங்கேயம் இன மாடுகள்.
காங்கை இன மாடுகள் கண்டிப்பாங்க உறுதியாக.
ஆ. சரி சரிங்க. ஆ.
அதனால அதையெல்லாம் மக்கள் வந்து இது கருத்தில் கொண்டு இதையெல்லாம் ஒரு பெரிய கழிப்பாக வாங்காமல் வீட்டுக்கு ஒரு லட்சியகரமாக ஒரு மாடு வாங்கிட்டு போகிறோம்.
சரிங்க. களிப்பா நினச்சிக்காம.
கழிப்பாக நினச்சிக்காம ஒரு நல்ல மங்களகரமாக வீட்டுக்கு நம்ம வாங்கிட்டு போகிறோம், குழந்தை குட்டி செல்வம் பெருகணும், நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறான ஒரு கருத்துக்கள் இருந்தால் தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டு போட்டு மாடுகளை வெட்டுக்கு விற்கிறதோ வேண்டான்னு கழிக்கிறத மக்கள் வந்து தவிர்த்துக்கணுமுங்க.
ஆ ஆ. சரி சரிங்க. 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 இல்லை. சரிங்க. இல்லைங்க, இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் அதை தைரியமாக வாங்குறீங்க. எல்லாரும் அதே மாதிரி செய்வாங்களா?
எனக்கு தைரியமாக வாங்கி எனக்கு
இல்லை இல்லைங்க. அப்படி அப்படி இல்லை, அது வந்து இல்லை, எல்லாமே நல்லதாக நடக்குதுன்னு சொல்ல வர்றீங்க.
அதுக்கு தான் உங்களுக்காகவே நான் ஊக்கமாக சொல்கிறேன். ஆமாங்க, ஏன்னா மாடே இது இந்த மாதிரி ஒரு 10 மாடு வெட்டுக்கு போகுதுன்னு வைங்க, இந்த ஒரு சின்ன குறையினால 10 மாடு வெட்டுக்கு போனால் என்ன பண்ணுறதுங்க?
சரி சரிங்க. சரிங்க. இல்லை இல்லைங்க, இப்போ இந்த குறக்கடவோ சுழி சுத்தம் இல்லைன்னா உடனே வெட்டுக்கு போயிருங்களா?
ஆமாங்க, நிறைய போயிருதுங்க. சுழிதப்புன்னு சொல்லி ஒரு 4-5 மாடு வெட்டுக்கு போயிருக்குதுங்க.
சரி சரிங்க. சரிங்க. ஓ! சரி சரிங்க. இல்லை, பொதுவாக வெட்டுக்கு போகிறது உண்டுங்க.
அது பார்த்தா
அது வந்து கண்ணு போடலினா,
ஆனால் அந்த மாதிரி மிஸ்டேக்லேயும் போகுதுங்க. போன வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி பாருங்க, என்ன இல்லை இல்லைங்க, போன வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடிங்க திருப்பூர், நம்ம திருப்பூர் சந்தையே வெட்டு சந்தைன்னு ஆகி போச்சாச்சுங்க.
சரிங்க. செனையாவலினா? ஆ. சரி சரிங்க.
நம்ம எடப்பாடி பிரகாஷ் வியாபாரி, அவருக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, அறிமுகம் இருக்குது எல்லாரும்.
தெரியும் தெரியுங்க. நான் எடுத்து போட்டிருக்கேங்க. ஆ.
அவர் ஒரு 4 மாதம் அந்த மாட்டை பார்த்தாரு, மாடு சினையாக இருக்குன்னு நினச்சி அந்த மாட்டை வாங்கி டாக்டர் வச்சு செக் பண்ணி 4 மாதம் சினைங்க.
சரிங்க.
வர்ற தேருக்கு கொண்டு வரோம்ட்டு இருக்கிறார். இன்னும் 3 மாதம் தேர் இருக்குதுங்களா, 5, 6, 7 மாதம் ஆகிக்குது இல்லைங்க.
சரிங்க.
மடி உறக்க ஆரம்பிச்சு அதை கொண்டு வந்து விற்றுக்கலான்னு ஒரு நல்ல நோக்கத்தோட அந்த விவரம் தெரிஞ்சு நுணுக்கமாக வாங்குறவி வாங்கிக்கிறாங்க, காப்பாற்றி போடுறாங்க.
ஆ. இல்லை, அதில் என்ன குறை இருந்ததுங்க?
அதில் என்ன குறைன்னே தெரியலீங்களே, ஆனால் விற்றுருக்குறாங்க.
இல்லை,
இளஞ்சன மாடு மாடு 4 மாதம் செனை டாக்டரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க அவர்கிட்ட.
அது வந்து ஏன் கம்மியான ரேட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்களா இல்லை வெட்டுக்கு போயிருக்குதுங்களா?
கம்மியான ரேட்டுக்கு வெட்டுக்கு வித்து போட்டாங்க, வெட்டுக்கு வித்துட்டாங்கங்க. அந்த மாதிரி தவறுதலா போகுதுங்க.
ஓகே ஓகே ஓகே. வெட்டுக்கு போகிறத இவர் வந்து அதை காப்பாற்றி வாங்கிட்டு வந்திருக்காரு.
மாடு சினையா இருக்கும்னு யூகிச்சுங்க, ஒரு நல்லெண்ணத்தோட வாங்கிட்டு வந்துட்டாருங்க.
சரிங்க சரிங்க. அதே மாதிரி சினையாக இருக்குது.
அது மாடு சினையா இருக்குதுங்க. அது மறுபடியும் இன்னொருத்தவங்க வாங்கி இன்னொரு குழந்தைக்கோ ஒரு வீட்டுக்கோ வீட்டு தேவைக்கு போக போகுதுன்னு வைங்களேன்.
பரவாயில்ல. சரிங்க. பரவாயில்லைங்க. மற்றபடி செனை இல்லைங்கிறதுனால தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க, அவங்க சினை இல்லைன்னு நினைச்சிட்டு கொண்டு வந்துருக்குறாங்க.
மற்றபடி ஆனால் சுழியோ மற்ற குறக்கடவோ அந்த மாதிரி வேற எந்த குறை இல்லை.
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை இதுல.
ஓ, ரைட் ரைட் ரைட்டுங்க. ஸோ அதனால் இப்போ நீங்கள் சொல்ல வர்றது வந்து மாடு.
இதையெல்லாம் பெரிய மூல காரணமாக கழிக்காதீங்க அப்படிங்கிறத.
சரிங்க
எனக்கு குறக்கடவுங்கிறது என்னன்னா, அந்த காலத்தில் உழவு ஓட்டுவாங்க.
சரிங்க.
அது வந்து அந்த எலும்பாகப்பட்டது போய் அழுத்தம் கொடுக்குமுங்க. பக்கத்தில் இருக்கிற மாடு வலுவாக இருக்கும், குறக்கடவு இல்லாமல் இருக்குமுங்க.
சரி சரி. சரிங்க.
இந்த மாடு குறக்கடவாக இருந்ததுன்னா அது கூட ஈடு கொடுத்து வேலை செய்ய முடியாது.
சரி. ஓ,
அதனாலதான் வந்து அந்த குறக்கடவுங்கிறத கழிச்சாங்கன்னு வைங்களேன்.
நீங்கள் குறக்கடவுங்கிறது பசுவில் சொல்கிறீங்களா காலையிலைங்களா?
பசுவில் காலையிலையும் இருக்குமுங்க.
சரி சரிங்க.
அதனால வந்து தவறானது, அது ஆகாதுங்கிறது இல்லைங்க. அந்த காலத்து விவசாய பயன்பாட்டுக்கு இருந்தங்காட்டி அது ஒரு கணக்கில் வச்சிருந்தாங்க.
சரி சரிங்க.
இன்னைக்கு டிராக்டர் உழுகிறதா போச்சுங்களே.
ஓ, அது சரிங்க, அது சரிங்க. ஆ ஆ.
அதனால வந்து இது ஒரு மிகப்பெரிய குறையெல்லாம் கருத வேண்டாமுங்க.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ. சரிங்க.
அதுக்கோசரம் தான் இந்த மாட்டை கொண்டு வந்து நான் முன்னாடி நிறுத்தணும்னு பார்த்துக்குங்களேன்.
இப்போ உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 6 மைல் நிற்கிதுங்க. 3 3 6 1 கையோட 7 மயிலை, சாரி மயிலை பசு நிற்கிதுங்க.
மாடுங்க. ஆமாங்க
இத்தனை பசுவும் நீங்கள் தான் வந்து இங்கே உங்களுடைய காலையிலுக்கு இனச்சேர்க்கை பண்ணுறீங்களா, எப்படி பண்ணுறீங்க?
ஆமாங்க.
ஆ
இது நம்ம காலைக்கு சேர்த்துனதும் இருக்குதுங்க.
சரிங்க.
வெளியில் கொண்டு போய் நம்ம மாட்டுகளுக்கு எல்லாம் கிடறிக்கு என்ன பிறந்துடுன்னா அடுத்த நேரம் நம்ம காலைக்கே சேர்த்த முடியாது இல்லைங்க.
சரி சரிங்க.
அதனால வேற நல்ல காளைகள் தேர்ந்தெடுத்துங்க.
சரிங்க.
அதுக்கு ஒரு 2 மாட்டெல்லாம் சேர்த்தி கொண்டு வந்து வச்சிருக்கிறேனுங்க.
ஓ, சரி சரிங்க.
எல்லாமே நம்மளதே கிடாரிக்கன்னு போட்டதுன்னா அப்படி இன்பிரீட் ஆகிக்கும் இல்லைங்க.
இல்லை இப்போ நீங்கள் சொல்கிறது இப்போ நீங்கள் வெளியில் உங்களுக்கு காளை இருக்கும்போது வெளியில் கொண்டே சேர்த்திட்டு வரீங்களா?
ஆமாங்க.
என்ன காளைக்கு சேர்த்துறீங்க? இது மயிலை தான்.
எனக்கு நமக்கு மீறின காளையும் நல்ல காளையும் இருக்குது இல்லைங்க. அப்பனுக்கு அப்பா சுப்பனுக்கு சுப்பன் இருக்கிறான் இல்லைங்க. அந்த மாதிரிங்க போய் ஒரு நல்ல காளைக்கு சேர்த்திட்டு வந்து அதுக்கு ஒரு கிடாரிக்கன்னு பிறந்தா தானுங்க அந்த கிடாரிக்கனை நம்ம காளைக்கு சேர்த்த முடியும்.
அதாங்க அதாங்க.
இதுக்கு பிறக்கிற கண்ணுக்கு அதுக்கு சேர்த்த முடியாது இல்லைங்க. அது இன்பிரீட் ஆகிக்குது இல்லைங்க.
ஓ, சரி சரிங்க. இன்பிரீட் ஆச்சுன்னா அது ஏதாவது குறைகள் பழுது.
இன்பிரீட் ஆயிடுச்சுன்னா வால் அளவு வாழாக இருக்குமுங்க.
சரிங்க.
ஏதோ குறையோட பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, நீங்கள் போய் வெளியில் சேர்த்திட்டு வரீங்க.
நான் 2 மாடு வெளியில் சேர்த்திட்டு வந்து வச்சிருக்கேனுங்க.
சரி சரி சரிங்க. இப்போ இதுக்கு இல்லை இதில் இருக்கிறது எல்லாத்துலேயுமே கொண்டு வெளியில் சேர்த்துறீங்களா இல்லை?
ஆமாங்க. இது மட்டும் போனேன்னு கிடாரிக்கணுங்க.
சரிங்க. இது எத்தனாவது ஈத்துங்க?
இது ஒரு 6-7 ஈத்தாச்சுங்க.
7 ஈத்து ஆச்சுங்களா?
7 ஈத்தாச்சுங்க.
இல்லை 7 ஈத்து மாதிரி தெரியலீங்களே. நல்லா
தெரியாதுங்க. நல்ல சுத்தமான மாடுங்க.
வாகுவா, நல்லா வாகா இருக்குங்க.
ஆமாங்க, மாடு நல்லா இருக்குதுங்க.
ம். ஆ ஆ ஆ.
12 ஈத்து கறக்கிற மாடுகளும் இருக்குது இல்லைங்க.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ. இது
அதனால வந்து இது போன நட கிடாரிக்கணுங்க. நம்ம பாப்பாளை செல்லமுத்தண்ண அந்த மயிலக்காலைக்கான கிடாரிக்கணுங்க, மயில கண்ணுங்க அது கிடாரிக்கணுங்க.
சரிங்க சரிங்க. என்ன
அதை அடுத்தது நான் நம்ம பெரிய காலைக்கு சேர்த்து வைங்களேன்.
நீங்கள் மயிலைக்கு தான் சேர்த்துனீங்களா?
நான் மயிலுக்கு இது நம்ம மயிலக்காலைக்கு இப்போ நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம காலைக்கு சினைங்க இது.
ஓ, சரி சரிங்க.
இதுக்கு முன்னாடி ஈத்து வந்து கிடாரிக்கண்ணு வந்து பாப்பமலை செல்லமுத்தனுடைய மயிலக்காலைக்கு சேர்த்துனுங்க.
ஓ, கண்ணு போட்டது கிடாரி கண்ணுங்க.
கிடாரி கண்ணுங்க.
இப்போ அந்த கண்ணு என்ன பண்ணீங்க?
கண்ணு நம்ம கிட்ட தான் இருக்குதுங்க, கட்டுத்தரையில் தான் இருக்குதுங்க.
சரிங்க. அப்போ கண்ணு போட்டு இப்போ எவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் இது இனச்சேர்க்கை பண்ணீங்க?
இது 3 மாதத்துலேயே சேர்த்திட்டுனுங்க.
சரி சரிங்க. ஓஹோ.
கண்ணுக்கு ஒரு 8-9 மாதம் இருக்குமுங்க. இது 7 மாதம் சென்னைங்க மாடு.
இது கறவை திறனுங்க
கறவை ஒரு 3 வடி இருக்குமுங்க.
3 படி இருக்குதுங்களா?
ஆமாங்க,
பரவாயில்லைங்க. சரிங்க. இப்போ நீங்கள் இந்த குறையா இருந்தாலும் சின்ன சின்ன குறையில எல்லாம் நிவர்த்தி செஞ்சு.
ஆமாங்க, அதை பெரிய மிகைப்படுத்திக்க வேண்டாம், ரொம்ப இது வண்டிக்கு வேண்டான்னு.
சரி சரிங்க. தாழ்மையாக கேட்டுக்கிறீங்க.
ஆமாங்க, மிக தாழ்மையாக கேட்டுக்கிறேனுங்க.
சரி சரிங்க. <laughs>
மாடு இல்லைங்க, மாடு அழிஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. பழைய வடிக்கு மாடுகள் கம்மியாகிக்கிட்டு இருக்குது.
காங்க நம்ம காங்க இன மாடுகள்.
நம்ம காங்கேயம் மாடுங்க.
ஆ ஆ ஆ.
அதனால வந்து சின்ன சின்ன குறைகள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து வர்ற கண்ணுகளை தேர்ந்தெடுத்து நம்ம தெளிவுபடுத்திக்கலாம் அப்படிங்கிறது தானுங்க.
ம். சரிங்க. சரி சரி சரிங்க. சரி சரிங்க. இப்போ உங்களுக்கு வந்து பொருளாதார வசதி இருக்கலாங்க. மற்ற எல்லாருக்கும் அதே மாதிரி செஞ்சு வாங்கி பண்ண முடியுங்களா?
ஆமாங்க, எப்படி காங்கை மாடு வச்சிருக்கிறவி, காங்கை மாடு தொடர்ந்து வருஷம் முழுதும் பால் வேணுங்கிறவங்க 2-3 மாடு கண்டிப்பாக வச்சிருக்கணுமுங்க.
அது அதாங்க.
அது எப்படி இருந்தாலும் ஒரு 3 மாடு கண்டிப்பாக வச்சிருந்தா தான் வீட்டு இதுக்கு வந்து தேவைகளுக்கு உங்களுக்கு பூர்த்தி செய்ய முடியுங்க.
தேவைக்கு நிவர்த்தி பண்ணிக்க முடியும்.
தோட்டத்தில் வேலையாள் இருப்பாங்க, பண்ணையாள் இருப்பாங்க, வீட்டுக்கு வேலையாள் இருப்பாங்க.
அது சரிங்க. ஆ.
அதுக்கு எப்படி இருந்தாலும் 2லேருந்து 3 மாடு வச்சிருக்கணுமுங்க.
அது சரிங்க. அது சரிங்க.
அதுக்கு பிறக்கிற கண்ணுகளை நான் கழிக்க வேண்டாம்ங்கிறேன். வீட்லயே நம்ம வீட்லயே ஒரு கண்ணு சுழி தப்பா பிறந்துருன்னு வச்சுக்க, கிடாரி கண்ணு நம்ம வீட்லயே வளர்த்துனா கிடக்குது.
ஓ. ஆ ஆ.
நம்ம வீட்டுல தானே ஓட்டுது, நம்ம வீட்லயே வளர்த்துனா கிடக்குது.
அது சரி. நீங்கள் கொண்டுட்டு போய் வெட்டு கொடுக்க வேண்டாம், நம்மளே வளர்த்திக்கலாங்க.
ஆமா, இது ஒரு கழிப்புன்னு சொல்லி நல்ல குணத்துல வந்துருச்சு.
சரிங்க.
தாயாட்டவே கறவை திறன் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அதை கொடுத்து போட்டு நீங்க இன்னொரு மாட்டையும் போய் வாங்குறீங்க, இன்னொரு கண்ணை வாங்கி பழம்பட வச்சு ஏன் நீங்க சீரழிகிறீங்க?
சரிங்க சரிங்க.
உங்க கண்ணையும் வளர்த்தலாம்ல.
ஆ சரி. அது சரிங்க. அது சரிங்க. இப்போ உங்களுடைய இப்போ வேண்டுகோளும் ரெக்வஸ்ட்டும் இதுதானுங்க.
ஆமாங்க, கண்டிப்பா வந்து இதை எல்லாருமே வந்து சற்று கவனித்து இதை கொஞ்சம் முன்னெடுக்கணும்னு வைங்களேன்.
சரிங்க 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 சரிங்க. இப்போ இந்த மாட்டை பற்றி பார்த்துருக்கு, இது 7வது ஈத்துன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க, பார்க்கலாங்க, பார்த்துடலாங்க.
ஒரு ஒரு மாடாக பார்க்கலாங்களா? ஆ ரைட்டு. ஏனுங்க இங்கே இந்த பசு மாடு இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா
சரிங்க.
மாடு சினையேருந்து 6 மாசத்துல கரகன் போட்டுடுதுங்க.
கரகன்னாங்க?
கரகன்னா இடையிலேயே வந்து 6 மாதத்துலேயே வந்து
ஓ, குறை பிரசவம்.
குறப்பிரசவம் ஆகி போச்சுங்க.
ஓ சரி சரிங்க.
அதுக்கான மாடுங்க இப்போ வாங்கிட்டு வந்து எல்லாம் சுத்தம் பண்ணிங்க. வெட்டுக்கு போகிறது மாட்டை வாங்கிட்டு வந்து.
இது வெட்டுக்கு போகிற மாடு தானுங்களா?
ஆமாங்க, இருந்து மாடு தானுங்க.
சரி சரிங்க.
மாடு இன்னும் இளம்பு தானுங்க. இப்போ தான் 6ஆம் பல்லுங்க மாடு.
சரி சரி
மாட்டு நல்ல குணமுங்க, நல்ல புத்தி யோசனையுள்ள மாடுங்க.
சரி சரிங்க.
இதை வாங்கிட்டு வந்து இப்போ தான் எல்லாம் சுத்தம் பண்ணி காலை சேர்த்தோணுமுங்க.
இது நான்
டாக்டரை வச்சு கருப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருக்குதுங்க.
சரிங்க. இது முதலீத்துங்களா?
அவங்க.